ஃபைனலாக ரஷ்யா கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட்டை கண்டுபிடிச்சிட்டாங்கங்க. இப்போ நிறைய பேர் ரஷ்யாவுக்கு ட்ரீட்மெண்ட்காக போகலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கலாம். அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போங்க. கடந்த 3 வருஷமா இந்த வேக்சின் ப்ரீ கிளினிக்கல் ட்ரையல் பண்ணிட்டு இருந்தாங்க. ப்ரீ கிளினிக்கல் ட்ரையல் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அனிமல்ஸ்க்கோ இல்லை குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் செலுத்தி இதை டெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ இது கிளினிக்கல் டெஸ்டிங்ல இருக்குங்க. அதாவது டைரக்டா எல்லா பேஷண்ட்டுக்குமே கொடுத்து இதை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டோட்டலா 2 வேக்சின் கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. ஒன்று mRNA vaccine, இன்னொன்று இன்டர்வாமேக்ஸ். ஃபர்ஸ்ட் வேக்சின் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போங்க. ஒவ்வொரு பேஷண்ட்டோட ஜெனட்டிக் இன்ஃபர்மேஷனை எடுத்து AI technology மூலியமா ஒரு மணி நேரத்துல அவங்களுக்கு தேவையான மெடிசனை ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது மெடிசன் ஹார்ம்லெஸ் வைரஸை யூஸ் பண்ணி டைரக்டா உடம்புக்குள்ள செலுத்துறதுங்க. இப்போதைக்கு டைரக்டா ரஷ்யன் சிட்டிசன்ஸ்க்கு ஃப்ரீயாவே கொடுக்குறாங்கங்க. இதோட ஒரிஜினல் காஸ்ட் 3 லட்சம் இருக்கலாம்னு சொல்றாங்க. நம்ம கவர்மெண்ட் ரஷ்யாவுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறதுனால இன்னும் ஒரு சில மாதத்துல இந்தியாவிலையும் இது கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குங்க. தயவு செஞ்சு எல்லாருக்கும் இந்த நியூஸை ஷேர் பண்ணுங்க.